வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு புதன் சந்திரன், குரு சந்திரன், அம்மாவும் மகனும். ஆமாங்க, தாய்க்கும் மகனுக்கும் இடையே அப்படி ஒரு பாண்டிங் கொடுக்குற ஒரு பிளானட் பொசிஷன் இது. உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தெரியும். நீங்க யாரெல்லாம் ஆயில்ய நட்சத்திரமோ, ரேவதி நட்சத்திரமோ, கேட்டை நட்சத்திரமோ, நீங்க பியூர் அம்மா புள்ள தான். யாருனாலும் சரி, ஆணுனாலும் சரி, பெண்ணுனாலும் சரி. ஏன்னா அங்க புதன் சந்திரன் வந்து புதன் காம்பினேஷன் வந்துடும். குரு சந்திரன் யாருக்கு சேர்ந்திருக்கோ, நீங்க யாரெல்லாம் பூராடம் மன்னிக்கணும், யாரெல்லாம் பூரட்டாதி, யாரெல்லாம் புனர்பூசம், யாரெல்லாம் விசாகம், இதெல்லாம் குரு சந்திரன். இல்லை உங்க ஜாதகத்துல புதனும் சந்திரனும் ஒன்னா இருக்கு, குருவும் சந்திரனும் ஒன்னா இருக்குன்னா தாய்க்கும் மகனுக்குமான உறவு, அந்த அன்பு, அந்த அந்யோன்யம் யாரு வந்தாலும் கலைக்க முடியாது, கெடுக்க முடியாது. தாய் நல்லவங்களோ கெட்டவங்களோ, மகன் நல்லவரோ கெட்டவரோ, ஆனா அம்மா மகனையும் மகன் அம்மாவையும் விட்டு கொடுக்காது. சார் அப்படியெல்லாம் இல்லை, எங்க அம்மா ரொம்ப சண்டை கட்டிக்கிட்டே இருக்கு சார், என் கூட கஷ்டமா இருக்கு சார். அது இருக்கட்டும், யார் வீட்டுல இல்லை, எல்லா வீட்லயும் அடி உண்டு அம்மா கிட்ட. ஆனா அந்த அந்யோன்யம், என் அம்மாங்கிற அந்த தெய்வீக பக்தி, அந்த அம்மாங்கிற அந்த உணர்வு வேற லெவல் தான். அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. இதுல புதன் சந்திரன் சேர்க்கையோ பார்வையோ இருந்து யாருக்காவது ஆயில்ய நட்சத்திரம் கேட்டை ரேவதி இருந்ததுன்னா அந்த அம்மா சமைக்கும் போது கூட என் மகனுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு எடுத்து வச்சு கொடுப்பாங்க. மகன் மகன் உறவு சொல்றேன். என் மகன் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தான்னா இது நல்லா சாப்பிடுவான், சூப்பரா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சமைச்சு தனியாக எடுத்து வச்சு கொடுப்பாங்க. இதுக்கு பேர் ஓரவஞ்சனைன்னு ஒரு வார்த்தை இருக்கு. 4 பையங்க இல்லை 3 பையங்க இருந்தா கூட அந்த புதன் சந்திரன் காம்பினேஷன் யாராவது ஆயில்யம் ரேவதி கேட்டையில பிறந்திருந்தா கூடுதல் பாசம், அவங்க மேல அந்த அந்யூன்யம் அதிகமா இருக்கும். நீங்க இந்த வீடியோ கேட்டுட்டு இருக்கிறவங்க இந்த நட்சத்திரத்துல இப்படி இருந்தா நீங்க கண்டிப்பா சிரிச்சுக்கிட்டே தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உண்மை இது. அனுபவத்துல அத்தனையும் பார்த்தேன் நான். எடுத்து பார்க்கும்போது ஏன் இவங்க இவ்வளவு அந்யூன்யம் இருக்காங்க அப்படின்னு அந்த உண்மை.
அவ்வளோ ஒரு இணக்கம், ஒரு பிணைப்பு, ஒரு தாய் மகன் உறவுங்கிறது புனிதம். அது வந்து வார்த்தைகளே இல்லை. அம்மாங்கிறது எப்பேற்பட்ட ஒரு விஷயம், ச்சே, அதெல்லாம் சான்ஸே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி கிடைச்சதுன்னா அம்மா தான் உலகம். இதை விட ஒரு படி மேலே போய் உங்க லக்னம் இருக்கு இல்லையா, யாருக்காவது கேட்டை, ரேவதி, அதே போல ஆயில்யத்தில் இருந்தால், நீங்க கடக லக்னமோ விருச்சிக லக்னமோ மீன லக்னமா இருக்கீங்க. மீன லக்னத்துல உங்க லக்னம் ரேவதியில் இருக்கு, கேட்டையில உங்க விருச்சிகத்துல உங்க லக்னம் கேட்டையில இருக்கு, கடக லக்னமா இருக்கீங்க, உங்க லக்னம் ஆயில்யமா இருக்குன்னா உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அம்மா தான் உங்களுக்கு உலகம். அதே போல உங்களுக்கு உங்க லக்னம் குருவோட நட்சத்திரங்களான விசாகம், புனர்பூசம், பூரட்டாதியில உங்க லக்னம் அமைஞ்சாலும் உங்க தாய் தான் உங்களுக்கு உலகம். இதுவும் மாறாது. அம்மா மகனுடைய அந்த பந்தம் பிரிக்க முடியாது. இது எப்ப பிரிக்கும், எப்ப பிரச்சனையாகும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணி ஒரு மனைவின்னு ஒண்ணு வரும்போது நீங்க அம்மா அம்மான்ட்டே உருகிட்டு இருப்பீங்க. ஏன் எங்க அம்மா தான்ப்பா எனக்கு எல்லாமே, அம்மா இல்லைன்னா நான் இல்லை, அம்மா டிஃபனுக்கு ரெடி பண்ணு, அம்மா ஒரு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடு. ஏன்னா மனைவி இங்க இருக்கும், மனைவி கேட்க மாட்டோம். அம்மா தண்ணி கொடு, அம்மா அது பேசிட்டு இருப்போம், அம்மா அம்மா அம்மா. அப்ப இவங்க எல்லாம் பாருங்க, தாய் பாசம், தாய் வழி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப இந்த பாருங்க, அப்புறம் கட்டத்துல இல்லாம என்ன நம்ம செஞ்சிட முடியும்? 9 கிரகம் செய்யாத என்ன நம்ம செஞ்சிட முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப 9 கிரகத்துல அவ்வளவு வலிமை இருக்குன்னு சொல்ல வரேன். நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறோம், ஆனா இயக்கம் நவகோள்கள் தான். காலம் கிரகங்களின் கையில். மனிதனை ஆள்பவை கிரகங்களே, கதிர்வீச்சுக்கள் தான், ஒரு ஆற்றல் தான். வேற என்னங்க? ஏன் அமாவாசை கோயிலுக்கு போ, பௌர்ணமி கோயிலுக்கு போ, சஷ்டி கோயிலுக்கு போ, கிருத்திகை அன்னைக்கு போ சொல்றோமா இல்லையா? ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு தான் ஆதிசேஷனுக்கே பூஜை. பாம்பு தோஷத்தை நீக்கிறது கேரளாவில் ஆயில்ய நட்சத்திரத்துல தான் நீக்கிறாங்க. விசாகத்துல தான் முருகருக்கு விசேஷம், பூசத்துல தான் தைப்பூசம் கொண்டாடுறோம், உத்தரத்துல தான் பங்குனி உத்தரம் கொண்டாடுறோம், மகத்தை தான் மாசி மகன் சொல்றோம், திருவாதிரை தான் திருவாதிரை களின்னு சொல்றோம் நடராஜருக்கு, ரோகிணி தான் கிருஷ்ணர்னு சொல்றோம், கிருத்திகை முருகர்னு சொல்றோம், பரணியை பத்ரகாளிங்கிறோம், மூலத்தை ஆஞ்சநேயருங்கிறோம், திருவோணத்தை பெருமாளுங்கிறோம், சதயத்தை ராஜேந்திர சோழன் வச்சிருக்கோம், ராஜராஜ சோழன். என்ன இல்லைங்கிறீங்க நட்சத்திர சித்தாந்தம்? நட்சத்திரங்கிறது ஒரு பெரிய ஒரு பலம். அப்போ அந்த புதன் சந்திரன் யாருக்கு காம்பினேஷன் ஜாதகத்தில் இருந்தாலும், குரு சந்திரன் யாருக்கு இருந்தாலும் அம்மா தான் உங்களுக்கு உலகங்க. இது யார் வந்தாலும் மாற்ற முடியாது.
இப்ப யாராவது உங்க கணவருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு பெண்கள் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க, கல்யாணம் ஆனவங்க கணவருக்கு இப்படி இருக்குன்னா நீங்க தான் காம்ப்ரமைஸ் ஆயிக்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு கொடுக்க போறாங்க. இது பிறக்கும் போதே எழுதி வந்துருச்சு. இது எப்படி மாத்துவீங்க? அவரை பத்தி அம்மா கிட்டையும் அம்மாவை பத்தி இவர்கிட்டையும் தப்பா பேசுனீங்க நீங்க, பிரச்சனையாயிடும். இப்ப அவங்க அம்மாவுக்கும் அவருக்கும் சண்டை வந்துருது. பொண்டாட்டி கிட்ட வந்து மனைவி கிட்ட வந்து எங்க அம்மாவை சரியில்லை, எங்க அம்மா வந்து பாரு அப்படிங்கிறாரு. ஆமா ஆமா ரொம்ப மோசம்னு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்க கொண்டு சேர்ந்துக்கலாம். மாட்டிட்டு முழிக்கிறது நீங்க தான் சாமி. அதனால எல்லாம் அப்படி பேசிடக்கூடாது. அதனால என்ன சொல்ல வரேன்னா, அம்மா மகன் உறவு, அம்மா மகன் அந்த பாண்டிங், அம்மா மகனுக்கான அந்த புனிதம், இந்த புதனும் சந்திரனும் சேர்ந்து குருவும் சந்திரனும் சேர்ந்தா பிரிய மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. மகன் மகன் மகன், இவங்க அம்மா அம்மா அம்மா. எங்காவது ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு இருந்தா கூட எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுல ஒரு ஆயில்ய நட்சத்திரம் இருக்குன்னா, மகன் இருக்காருன்னா அவர் ஆயில்ய நட்சத்திரம்னா அம்மாட்ட சொல்லுவார், அம்மா அப்பாட்ட திட்டு வாங்குற மாதிரி நீ நடந்துக்காது, கரெக்டா இருக்கு. அவர் திட்டினாருன்னா என்னால் தாங்க முடியாது, அதனால நீ எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சிரு இதுன்னு சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்களா, நட்சத்திரம் கிரகங்கள்ங்கிறது நமக்கு எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். 27 நட்சத்திரம், 9 கட்டம், 12 கட்டம், 9 கிரகம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு பாருங்க. அவங்க என்னென்னமெல்லாம் பண்றாங்கன்னு பாருங்க. பெரிய விஷயமா இல்லையா? அப்படி வந்து ஒரு நச்சுன்னு ஒரு வேலை செய்யும், சூப்பரா இருக்கும். அப்போ புதன் சந்திரன் யாருக்கு சேர்ந்தாலும் பார்த்தாலும் நட்சத்திரங்களில் இணைவு கொண்டாலும் இப்படி வச்சுக்கோமே, நீங்க 5ஆம் தேதி 2வது மாசம் பிறந்திருந்தாலும் உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும். நியூமராலஜி அங்க வந்து வேலை சப்போர்ட் பண்ணுது. 2ஆம் தேதி 5ஆம் மாசம் பிறந்திருந்தாலும் இது ஓகே. யாராவது கூட்டுத்தொகை பிறந்த தேதி 2, கூட்டு தேதி 5 வருதுன்னு வச்சுக்குவோம், இங்கேயும் வந்துடும். குருச்சந்திரனுக்கு அதே மாதிரி நியூமராலஜியில நம்ம பேச முடியும், ஒரு பெரிய டாபிக்கே இருக்கு. அப்ப பாருங்க, நம்ம பிறக்கும் போது jodhidamங்கிற அந்த பெரிய ஒரு அற்புதமான அந்த ஒரு சூப்பர் விஷயம் நியூமராலஜியில, வாஸ்துல, எல்லா நட்சத்திரங்கள்ல இது எல்லாம் நம்மளை எப்படி இயக்கிட்டு வர்றாங்கன்னு பாருங்க. ஒரு பெரிய ப்ராசஸ் தான் இது. உண்மையிலேயே நான் நல்லா பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம். அப்போ ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட், இதனால தப்பு இல்லை. மகனை அம்மாவை பிடிக்கிறது, அம்மாவுக்கு மகனை பிடிக்கிறது சகஜம்தானே. இது ஓவரா இருக்கும் அட்டாச்மெண்ட். மகன் இல்லாம நான் சாப்பிட மாட்டேன், ஹாஸ்டலுக்கு அனுப்ப மாட்டேன், வெளியூருக்கு அனுப்ப மாட்டேன், மகன் தான் எனக்கு உலகம், அம்மா தான் எனக்கு உலகம், நான் குடும்பத்தை விட்டு பிரிய மாட்டேன்னால இந்த கிரகம் அங்கே உட்காந்துருக்கும்.
இது ஒரு கண்டென்ட்டு வித்தியாசமா இருக்கும். நிறைய யாருமே இது போட்டதில்லை. எனக்கு தோணிட்டே இருந்தது. எனக்கு ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவேன், ஆமாம் சார் 100க்கு 100 உண்மைம்பாங்க. சரி, அது ஒரு பதிவாக போட்டுருவோன்னு போட்டேன். இருந்தாலும் அந்த தாயும் மகனும் அதே அந்யோன்யத்துடன் இந்த புவியில் அன்பாக வாழ என் மானசீகமான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.